வந்து நான் என்னுடைய குறைவில்லாத நிறைவாக்கணும் என்ற ஒரு வருஷம் அதை நான் முதலாந்தே சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு மாதம் வேஸ்ட்டாக தான் எதிர்பார்த்தேன் அடுத்து தருவேன்னு சொல்லி. ஆனாலும் அவருக்கு கஷ்டம் தான். இப்போ அவர் குடும்ப பொறுப்பு பார்க்கணும். ஓகே பிள்ளைய பார்க்குறீங்க நீங்கள்.
ஆ சரியா சரி.
அப்பா லிதியா பேசி போட்டேன், லிதியா பேச அப்பா நான் பேசுறேன்.
ஓ தொழிலாக செய்ய போகிறோம். இந்த மாதமே தொடங்கினா தான் வார மாதத்தில் தொடர்ந்து வேலை ஓடிக்கொண்டு போமே.
எனக்கு தெரிஞ்ச தொழில் வந்து வந்து தையல் தானே, மற்றபடி நல்லா கதையெல்லாம் நான் சும்மா சொல்கிறேன். இங்கிலீஷ் தான் இது என்ன இல்லை மடிச்சாச்சு. நீ நான் மடிக்க போகிறேன் சாரி. இந்த சாரி கலர் எனக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்கே. அச்சாவே
அபினவ் கவிதா.
அபிதா அபிதா ரோட்டால ஒரு எல்லா கரைஞ்சித்த பாண்டி லிதியா. அனைவருக்கும் வணக்கம்.
Good morning.
நான் உங்கள் சுமீனா.
நான் உங்கள் பிறகுதான்
நீங்களா?
லிதியா.
Papri.
என்ன சொன்ன?
என்ன
என்ன லிதியா? ஆ ஆ ஆ அவ என்ன கதைக்கிறா?
Bus. Bus.
பசிக்குதா?
Bus.
Okay, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களோட கடையில் தான் நாங்கள் நிற்கிறோம்.
Bus. Bus. Bus.
இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி நேற்றுல வந்து நாங்கள் வீட்டை வீடியோ எடுத்தாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் கடைக்கு வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் கடையில் வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி பதிவு செய்ய போகிறோம். லியா குட்டி, லியா குட்டி என்ன செய்கிறீங்க?
நாங்கள்
ஆ என்ன? ஓகே, அப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து இன்றைக்கி நான் கடைக்கு ஏன் வந்துடான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒவ்வொரு நாளுமே நான் இனி பின்னே இடத்துல கடைக்கு வருவேன். என்ன கடையில் வந்து வீட்டால் இருக்கிறது.
ஓ ஓ
அப்போ கடையில் வந்து சும்மா ஏதாவது தைப்போம்னு சொல்லி.
இது ஃபோன் டிஸ்பிளே எவ்வளோ தான் போட முடிஞ்சு எடுத்துட்டோம்.
சரி, ஓகே. பிள்ளைய பார்க்குறீங்க நீங்கள்.
ஆ சரியா சரி.
அப்பா லிதியா பேசி போட்டேன், லிதியா பேச அப்பா நான் பேசுகிறேன்.
ஓ
சரி சரியா.
ஆ
நான் பேசினா லிதியா சிரிக்கும், அப்பா பேசினா லிதியா ரியாக்ஷனை பாருங்க.
ஆ சரி சரியா.
சரி, ஓகே. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களோட கடை வந்து வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. என்ன மேலே வந்து எல்லாம் மேலே நடந்து கொண்டிருக்கு.
கடை அங்கே மேலே வேலை நடக்குது.
இப்போ இந்த கடையெல்லாம் இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இங்கே சுரண்டி சுரண்டி வெள்ளை கலர்ல எல்லாம் தெரியுது.
ஓ இப்போ நாங்கள் எப்படி வார மாதம் ஃபுல்லாக வேலை செய்திருவோமே நாங்கள்.
அதெல்லாம் இப்போ திருத்த போயிடும். கடை முதலாளி வந்து எல்லாமே நீட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தவர்.
ம்
இப்போ எல்லாம் பெயிண்ட் அடித்தா கடை நல்லா புதுசாக வந்துடுமே. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க.
இன்றைய நாள் இந்த கடைக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஒரு கடையில் ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோமே. ம்
பாய் லிதியா. ஏன் லிதியா பாய் சொல்றீங்க? நீ வீடியோ பார்த்துக்காதீங்க, புள்ளைய பார்க்குற ஒரு அவள் இருக்குன்னு வெக்கம் வந்து அவாக்கு இப்போ அழுத நர்சரிக்கு போனால் அழுத ஒன்று கோட்டாளி பொக்கம் பெருமை வாக்கு இல்லை.
அவ வெக்கம் வந்துட்டு அவ. ம்
இப்போ வெக்கம் இல்லாமல் இருந்த வாக்கு. ஆ ஆ என்ன அப்படி இன்னைக்கு டான்ஸ் ஆடினது நர்சரியில்?
என்ன
ஆ ஓ ஆட்டோ போகுது. ஓகே, அப்போ இன்றைக்கி நாங்கள் கடைக்கு வந்தோம்னா கடையில் ஒரு வீடியோவாக நாங்கள் பதிவு செய்வோம்.
இந்த கடையக்கூடிய வேலையில தான் நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோமே.
ஓகே, கட்டாயம்.
இப்போ நேற்றிலேருந்து எங்களுடைய செமினா வந்து சார் ப்ளவுஸ் தைக்கிறக்காக வந்திருக்கிற கடைக்கு ஒரு தொழிலாக செய்ய போகிறா. இந்த மாதமே தொடங்கினா தான் வார மாதத்தில் தொடர்ந்து வேலையை ஓடிக்கொண்டிருக்கலாமே.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச தொழில் வந்து வந்து தையல் தானே. மற்றபடி இப்போ வீட்டில் எந்த ஒன்றும் செய்யலாது. அப்போ சரி தெரிஞ்சதை நாங்கள் செய்வோம்னு சொல்லி எழுதியா குட்டி வீடியோவையும் போட்டு போட்டு இப்படியே தையல் வேலையும் செய்து எங்களோட வீட்டு வேலையிலையும் பார்த்து கொண்டிருப்போம். 6 நாளும் வேலை, 7ஆம் நாள் தான் ரெஸ்ட் எங்களுக்கு. லியா குட்டிக்கு 2 நாள் ரெஸ்ட்டு, சனி ஞாயிறு. எங்களுக்கு ஞாயிறு என்ன
இந்தியா குடிக்கு இப்போ ரெஸ்ட்டு, இந்தியா குடிக்கு இப்போ 2 நாள் ரெஸ்ட் கொடுக்கக்கூடாது.
சனி ஞாயிறு.
இப்போ புதுசாக நல்லபடியாக ரெஸ்ட் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் பழக்கி எடுக்கணும்.
ஏ கடவுளே, சரி பிள்ளைய கொடுக்கணும் அப்படி சொல்லக்கூடாது.
மேலே
அவ இப்போ அப்பாவில் கடும் கோபம் வந்துட்டுதான்.
கொஞ்சம் நாளைக்கு பழக்கி எடுக்கணும், பழக்கி எடுக்கணும் பிள்ளை வச்சாப்பில்.
சரி, அம்மா விட அப்பாலாம் பிள்ளை பாசம்.
ஆ
அப்பா தான் பிள்ளைய கூட கவனிக்கிறேன். அம்மா இப்போ அப்பா என்ன வாங்கி தந்தா பிள்ளைக்கு? யார் வாங்கி தந்த? அம்மாவோ அப்பா? அப்போ நன்றி சொல்லுங்க, thank you. அப்பாவுக்கு சொல்லுங்க. ஏ நாங்கள் ஒரு நன்றி சொல்லி சொல்லி பழகி லிதியா குட்டி இப்போ நர்சரி போனாலும் டீச்சருக்கு வந்து நன்றி தான் சொல்கிறேன்.
அவங்க இப்போ முழுக்க சுத்த தமிழ்லாம் வருது.
நாங்கள் தமிழ் தான் பழக்கணும்னு பழக்கினது. ஆனால் அவங்க இங்கிலீஷில் தேங்க்யூன்னு சொல்ல வடிவா வராதா?
தமிழ் நீங்கள் பழக்கிறீங்க, எங்கே தமிழ் படிச்சீங்க?
நான் பழக்காமல புள்ள சொல்லுதோ ஒன்றுமே. அது அடி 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 பாருங்க பாருங்க, ஒன்றுமே என்ன சொல்ல மாட்டேன்.
வளமையாக நாங்கள் பேசுகிற
நான் லியா குட்டிக்கு எவ்வளோ சொல்லி கொடுக்கணும், லிதியா குட்டி தான் தெரியும்.
அது என்ன வளமையாக நாங்கள் பேசுகிறது தானே.
என்னம்மா
என்ன என்ன பேனையோ பேனே வேணும் பிள்ளைக்கு.
அவங்க இப்போ பேட வேணும் எழுதுறதுக்கு கொட்டக்குள்ளி இல்லை.
பிள்ளைக்கு நல்ல கலர். இப்போ பிள்ளைக்கு வந்து கலர் பென்சில் கிளையல் வந்து
இப்போ கலர் பென்சிலும் கிளே மசாஜ், கை விரலுக்கு மசாஜ். ஆ ஒட்டு போகணுமோ நம்ம கீழே இறங்கு மாமுத.
சரியா?
சரி ஓகே, அப்போ நாங்கள் வீடியோப்பா
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய வீடியோ நாங்கள் பார்க்க போனோம். புதுசாக நம்முடைய சேனலில் புதுசாக யாராவது வருவீங்க இருந்தால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குமே.
அப்படியே வாங்கோ. நான் இப்போ சாரி எல்லாம் மடிக்க போகிறோம்.
என்ன சாப்பிடு இந்தியா?
நாங்கள்
ஆ ஓகே வரேன்.
கலிந்தி கலிந்தி
ஆ களியோ
கலிந்தி
ஹலோ
களி
அம்மாங்க என்ன செய்கிறா?
அம்மாங்க தங்கச்சி அம்மா காக்கா காக்கா அம்மா காச்சி அம்மா காரிக்கு தேக்கா
ஆ அம்மாங்க அம்மாங்க என்ன செய்கிறா? ஆ தைக்கிறாவோ? என்ன தைக்கிறா? பாப்பா அம்மாக்கா மக்களும் கொஞ்சம் தைக்கிறேன்.
என்ன தேக்கா
தையல்
புல்லுவலாம் அம்மா பிங்
அம்மாட்ட போய் கொடுங்க. காயங்க அம்மாட்ட காய் சொல்லுங்க.
அம்மா கேள்வி கேளுங்க. என்னங்க
அம்மா என்ன சாப்பிடுங்க?
களி
களி சாப்பிட்டு நீங்களா?
சோக்கெல்லாம் எடுக்கக்கூடாது அச்சா பிள்ளை. ஓ லிதியா குட்டிக்கு இன்றைக்கு நர்சரியில் என்ன நடந்தது? ஆ
இதை கூட டான்ஸ் ஆடுனேன் பிறகு சொல்றான், அப்பா நான் டான்ஸ் ஆடினானப்பா.
இந்த கூட்டே டான்ஸ் கதை தான், அது சொல்ல தேவையில்லை. பிள்ளைக்கு நித்திரையும் கொள்ளையில டான்ஸ் ஆனு
இது ஃபோன் பண்ணி கேட்க உண்டு டான்ஸ் சொல்லிக்கிறேன்.
அதுதான். அச்சா பிள்ளை தாங்கோ. இது அச்சா பிள்ளை அம்மா தைக்க வேண்டாமா? அப்பப்பா வீட்டை போவோம்பா. வித்யாப்பா வீட்டை போவோம். வித்யா வீட்டை போமே.
இல்லையா ஆனா அப்படி கொண்டு விட்டுவிடும். ஆ
வித்யா இப்போ லிதியா அந்த துடியாட்டத்துக்கும் கதைக்கு இப்போ டீசனில் கொண்டு விட போகிறோம். பின்னேரம் விட்டுட்டு அம்மா வந்து கடையில் தைக்க போகிறேன். லிதியா
இல்லையா இங்கிலீஷ் மீடியத்துக்கு கொடுக்குறோம் அடுத்தாரா?
நல்லா கதையெல்லாம் நான் சும்மா சொல்கிறேன், இங்கிலீஷ் மீடியத்துக்கு.
நாங்கள் வந்து 5 வயசுல
ஆ பின்ன இந்த புள்ள 3 மத்தியாலம் படித்து களைச்சி போய் வர்றதும் கூட கதை. எழுதியா
பள்ளிக்கூடம் போக முன்னே ஒரு விட்டு வச்சு
5 வயசுல விடுவோம். இப்பவே அவ வளர்ந்துட்ட அப்புறம் 5 வயசுல ஆளை பார்க்க தேவையில்லை கதைக்கு.
அவங்க 5 வயசுல இன்னும் பிஸி ஆயிரும், அவங்க படிப்பு கூடிரும்.
ஓ நல்ல போட்டு
இது 5 வயசுல இங்கே இது எவ்வளவா
நான் இப்போ சாரி ப்ளவுஸ் தைச்சு கொண்டு இருக்கேன். நான் இப்போ வீட்டை எல்லாம் சமைச்சு எல்லாம் முடிஞ்ச அப்புறம் அப்படியே கடைக்கு தான் இப்போ வாரது.
எடுக்க கூடாது அம்மா தைக்க அங்க
அச்சோ எடுங்க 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 எடுத்து தாங்க.
ஆ அழுத பிள்ளை. ஆ
அக்கா நிற்கிறா அவங்க, உங்களுக்கு கதை விளங்குது நர்சரியில.
ஆ அக்கா நிற்கிறான் போய் அக்கா சொல்லி கொடுக்குறோம். பாய் டீச்சர் மாதிரி செஞ்சிடும். ஆ ஓ
இப்போ இதில் வந்து நீங்கள் வீட்டை போட்டீங்க, அதை மேசிலன்னு சொல்கிறா, சாப்பாடு தந்த கடவுளுக்கு நன்றி, லிதியா சாப்பிடுங்க.
ஆ
டீச்சர் சொல்றது எனக்கு இங்க சொல்றாங்க.
ஆ
என்ன சாப்பாடு லிதியா சாப்பிடுங்க. மா சாப்பிட்டது என்னம்மா? சமபோசா சமபோசா சமஸ். ஆ நர்சரியோட வந்தகையோட தானே சொக்ஸ் எல்லாம் கலட்டணும், தான் தான் புத்த வேகெல்லாம் வைக்கணும்.
அதான்
நாங்கள் குட்ட போனால் கோவம் பெருமாவாக்கு.
சொல்லிக் கொடுத்த பழக்கம் அப்படி நம்ம பள்ளிக்கூடத்தில் அவன் தன்னுடைய வேலையை அவன் தான் செய்வோம்.
அதுதான் நான் புள்ள களைச்சி வந்துட்டேன், நான் போய் கலட்டேன், எனக்கு பேசுது புள்ள, தான் கலட்டுறேன் என்ன.
நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
சரி நான் வந்து இன்றைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைச்சேன். நான் பேருங்க நான் தைச்ச ப்ளவுஸ் தைச்சாச்சு.
சாரி ப்ளவுஸ் தாச்சிட்டா வந்து இது நான் இப்போ ஒரு நாள் கொண்டு வந்துருக்கேன், நாளைக்கு அவசரமாக தேவைண்டு டக்குன்னு வட்டி வந்து தச்சாச்சா
ஆ டக்குன்னு வெட்டி தைச்சாச்சு, பட்டாயிரன்னு தைச்சாச்சு.
பார்த்தீங்களா? தையல் பண்ணிட்டா ப்ளவுஸ்
விளங்கையில் என்ன எப்படி சொல்றீங்க? குக்ஸு நான் வந்து என்ன செய்யறேன்னா வீட்டை தான் கொண்டு கட்டுறேன் இரவில். ஏண்டா இங்கே வச்சு கட்டுறையில்
இவாக சாரி ப்ளவுஸ் தைக்கிற வேலையை பொறுப்பாக கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு எத்தனை சாரி ப்ளவுஸ் தைக்கிறீங்களோ அத்தனைக்கு உங்களுக்கு சம்பளம் பெறுமதியாக விட்டு ஊக்குவிக்க விட்டுக்கிறாங்க.
சாரி ப்ளவுஸ் தைச்சு குக்ஸ் கட்டிட்டு எனக்கு காசு தருவேன். நான்
அப்படியே
ஊக்கவே பண்ணல. இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக இப்போ
வீட்டில் இருந்து நித்திர விடுறவாங்க இப்போ ஒரு ஊக்குவிப்பு காட்டிக்கிறாங்க.
அப்படி இல்லை, நானாக தானே கேட்டேன். நான் நீங்களும் இங்கே ஊக்குவித்தேன். நான் தான் யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுத்தேன்னு சொன்னால் இந்த வருஷம் வந்து நான் என்னுடைய குறைவில்லாத நிறைவாக்கணுமென்ற ஒரு வருஷம் அது நான் முதலாந்தே சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு மாதம் வேஸ்ட்டாக போடுது கொஞ்சம். ஆனாலும் பரவாயில்லை, ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னால் இப்போ கடைக்கு எங்கட கடை தானே, இப்போ வேறு தானே வந்து வேலை செய்கிறார். அப்போ நான் வந்து வீட்டில் என்னுடைய வேலை எல்லாத்தையும் செய்துட்டு 2 மணிக்கு அப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன். வீடியோ எல்லாம் எடுத்த பிறகு அப்போ சும்மா நித்திர ஓடுறது, டிவி பார்க்குறது. அந்த கேப்புக்குள்ள இப்போ லிதியா குட்டி வந்து ஆக குழப்படி இல்லை. இப்போ அவள் வந்து அதான் வந்து பேசாமல் இருப்பா.
இங்கே வந்து என்ன செய்யறாங்க?
ஓரளவு நான் கண்காணிப்பேன். அதுக்கான இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ மேல் மாடி கடை தானே லிதியா குட்டி கவனம் வந்து. ஆனால் நாங்கள் வடிவாக கண்காணிப்பேன் ரெண்டு பேருமே. அவனை கதையை கேளுங்க. அப்போ நான் அந்த 2 மணிக்கு பிறகு லிதியா குட்டி நர்சரியால் வந்த பிறகு நித்திர கொள்ள விட்டுட்டு நான் லிதியா குட்டி வருவோம் வலிக்கிட்டு வந்தோம்னு சொன்னால் சும்மா 2-3 சாரி ப்ளவுஸ் தைச்சா எனக்கு அவர் காசு தருவார். அப்போ எனக்கு என்னன்னு சொன்னால் உண்மையாகவே இப்போ பாவிக்கிறதுக்கு என்னோட ஃபோனே இல்லை. அப்போ நான் வந்து இவர்கிட்ட எதிர்பார்த்தேன் அடுத்து தருவாருன்னு சொல்லி. ஆனாலும் அவருக்கு கஷ்டம் தான். இப்போ அவர் குடும்ப பொறுப்பு பார்க்கணும், வீட்டில் என்ன நடந்தாலும் அவர் தான் எல்லாமே செய்யணும். இப்போ எல்லாமே அவர்கிட்ட பொறுப்பு கொடுக்கக்கூடாது, அவரையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க விடணும். சரி, வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம், அப்போ நாங்களும் உழைச்சி எங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்வோம்.
நீங்களா கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சதான் இந்த பெருமதி விழாங்க.
பின்ன
ஒன்றுக்கு 4 போன் விட்ட பழுதா எல்லாம்
அது வந்து உண்மையாக அந்த ஃபோன் பழுதா போன காரணம் வந்து லிதியா குட்டிக்கு.
லிதியாவுக்கு சாப்பாடு செஞ்சு கடைசியா
இப்போ நானே முடிவெடுத்துட்டேன் லிதியா குட்டி இப்போ வந்து உண்மையாக கடவுளுக்கு நான் சொல்லணும், லிதியா குட்டி வந்து நர்சரிக்கும் போட்டாதான் நான் கடவுளுக்கு நன்றி. இப்போ லிதியா குட்டி வந்து நர்சரிக்கும் போக வலிக்கிட்டா இப்போ டிவியில் வந்து லிதியா குட்டிக்கு ஏற்ற மாதிரி பாட்டுகள் எல்லாம் இருக்குது. அதை பார்த்து பிள்ளை ABCD எல்லாம் இருக்குது. அப்போ அதை பார்த்து பிள்ளை சாப்பிட்டு அது பெரிய சந்தோஷம் எனக்கு. அதால் வந்து அவாக்கு இனி ஃபோன் தேவையில்லை.
அப்படியே ஒரு தீர்மானமா முடிவு எடுத்துட்டீங்கன்னா லிதியா குடிக்கு போன் தேவையில்லைன்னு முடிவெடுத்தா போன் வேறு உங்களுக்கு
அப்போ அப்படி தீர்மானம் அதான் லிதியா குட்டிக்கு ஃபோன் தேவையில்லைன்றபடியாக தான், லிதியா குட்டிக்கு ஃபோன் தேவையில்லைன்றபடியாக தான் இப்போ நானே எடுக்கிறேன் உழைச்சி.
பிள்ளைக்கு போன் கொடுக்குறா எனக்கு பிடிக்கிறேன்.
இல்லாட்டி நான் எடுக்க மாட்டேன் கடைசி மல்லும்.
அதான் விட்டு கிடக்கு உங்களை நீங்க கஷ்டம்.
அப்போ இல்லை எனக்கு அதான் விருப்பம், நான் எடுக்கிறேன் விருப்பம். நாளைக்கே யாரும் போனை தந்து விட போகிறேன், நான் தானே தந்தேன், நான் கொண்டு வா ஃபோனை அப்படின்ற ஒரு கதையும் தேவையில்லை.
ஒன்றுக்கு 4 போன் பழுதா போய் கிடக்கு காட்டாத பழுதா போன போன நான் ஒரு போன் வச்சு 4 வருஷம் ஆச்சு.
அதான் அதான் இல்லை உண்மையாகவே எனக்கு நான் உழைச்சு
நான் சும்மா படார் படான்னு பழுதா போய் கடைசியா அம்மா கலந்த போன ஒரு மாசம் பாவிக்கல.
இல்லை அதான் நான் சொன்னேன், அதைத்தான் சொல்கிறேன் நான். இப்போ லிதியா குட்டி வந்து சாப்பாடு தீர்த்த பாவிக்கிறபடியா ஃபோன் பழுதா போகுது. இதே நானாக பாவிக்கிற தனி பாவினா பழுதா போவாதானே.
இப்போ டீச்சராக என்ன சொல்லி தெரியுமா, யார் இப்போ அம்மா போன் வந்து அம்மா அப்பாவுக்கு புரியாது.
ஓ
போன் வந்து நீங்கள் தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது.
இல்லை, ஆனால் புள்ள அச்சா புள்ள இப்போ கடவுளே லிதியா குட்டி இப்போ ஃபோன் பாவிக்கிறதுக்குரிய டைமும் இல்லை, பாவிக்கவும் மாட்டுது புள்ள.
அப்படி யாரும் தந்தாலும் நீங்கள் போன் எனக்கு வேண்டாம், வீட்டேன்னு சொல்லணும்.
இப்போ டிவி தான் நான் போட்டு விட்றேன் நான். ஆனால் அதில் அந்த பாட்டுகள், அதில் உள்ள பாட்டு என்ன குட்டி என்ன பாட்டு எழுதி ஆ ஓ ஆடி ஆடி புள்ள பாட்டு படிக்கும்.
அம்மா அம்மா கிட்ட போய் காட்டுமா.
அப்போ அதால் வந்து லிதியா குட்டி தேவையில்லை தான் இப்போ நானே ஃபோன் எடுக்க இருக்கிறேன்னு சொன்னால் ஃபோனுன்றது கட்டாயம் தேவை எனக்கு. சில நேரங்களில் அந்தரப்படைக்கான எனக்கு அந்த பெருமதி விளங்குறது. அப்போ வந்து சரி, அப்போ நான் வீட்டில் நான் இருக்கிறேன். அப்போ கடையிலேயே வந்து ஃபோன் அடுத்தது நிறைய லட்சியம் இருக்குது, அதெல்லாமே சொல்லுவான்.
அப்ப போன் பார்த்தாலும் வேலை செய்தியோ
இப்போ நார்மலாக உன்ட்ட சொல்லி கிடக்கேன்னு இனி வீடியோ பார்ப்பீங்களா? நான் பார்க்க தெரியும் நாங்கள் என்னென்ன செய்வோம்னு.
உங்களோட லட்சியங்களை நீங்களே தேடிக்கொள்ளும். அப்பதான் உங்களுக்கு அந்த பெருமதி விழாங்க.
அடுத்த வந்து நான் வந்து இப்போ லைசன்ஸ் எடுக்க போகணும். நான் இவ்வளோ நாளுமே பயந்து பயந்து வீட்டுக்கு இருந்து நான் போயிடாதுன்னு சொல்லி, ஆனால் இனி ஒரு வழியுமே இல்லை, நான் போயே ஆகணும். லைசன்ஸ் எடுக்கிற அளவில் பார்க்கணும். ஏன்னா இந்த காலத்துல லைசன்ஸ் இல்லாமல் இருக்கிறதே மரியாதை இல்லாத வேலை. ஆனால் கட்டாயம் நான் எடுக்கணும். அப்போ அதுவும் போய் எடுக்கணும் நான். அப்படி நிறைய நிறைய இதுகள் எனக்குரிய இதுகள் இருக்குது தானே. அடுத்து பேங்குக்கெல்லாம் போய் பழகணும். வீடியோ பார்க்குறான்னு இந்த பிள்ளை பேங்குக்கே போகிறேன்னு சொல்லி நான் பேங்குக்கு போக வேண்டிய தேவையில்லை, எனக்கு வார இல்லை. என்னென்றாலும் இவர் தானே பார்த்துக்கொள்றது. எனக்கு இந்த வருஷம் ஒரு துணிச்சல் ஒன்று வந்திருக்குது, எல்லாமே நான் பழகி இருக்கணும்.
இவாவுடைய புறம் வந்து பட்டிக்காடு வாங்கிக்க போய தெரியாதுன்னு சொல்லி கொண்டு.
இல்லைங்க, அலுவல் இல்லை தானே இங்கே போக வேண்டிய அலுவல்.
ஓ அது இல்லை.
என்ன அலுவல் இருக்கு எனக்கு பேங்குக்கு போகிறதுக்கு?
எங்க ஒரு அக்கௌண்ட் உங்களுக்கு சொன்னதான் கிட்ட.
அது இருக்குது, அது திறந்தபடி இருக்குது, யார் போகிறது?
ஓ
அப்போ இவர் தான் கூடுதலாக என்ன வேண்டாலும் செய்கிறார். அதான் நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் நான் அவரே எதிர்பார்க்கிறபடியே நான் ஒன்றையுமே பழகிக்கொள்ளையில.
இல்லை, இனி வந்து பழகக்கூடிய நேரம் வந்து என்ன எழுதியா கூடிய 3 வயசு ஆயிட்டு இல்லை.
சரி ஓகே, அதுதான் பிரச்சனை.
அதான் இப்போ அடுத்த கட்டம் உங்களுக்கு ஊக்குவிக்கிறேன். இனி பிள்ளையோட பிள்ளைய ஏற்றுறதுக்கு வழியால போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்.
அதான் இனி வந்து நான் கூட்டங்கள், விளையாட்டு போட்டிகள் ஏற்றுறக்கோணும், மீட்டிங் எல்லாம் நடக்கும்.
அப்போ இனி உங்களுக்கு
அன்றைக்கெல்லாம் நான் மீட்டிங் முதலாவது வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் போய் திரும்ப வாரதுக்கு தெரியாது. வெறும் கடையை விட்டுட்டு அந்த நேரம் மினக்கட்டு அதுக்கு சுழண்டு அடித்து ஏற்ற வந்தது. அப்போ இதே என்னட்ட ஒரு வாகனம் இருக்குமே இருந்தால் நான் இந்த வார்டில் போய் இந்த வார்டில் வந்துடுவேன், கூட்டம் எல்லாம் முடிச்சு வந்து. அப்படி ஒரு இதில் இந்த வருஷம் ரங்கியாச்சு, அதுக்கான முயற்சி என்ன.
அதுக்கான முயற்சியா கஸ்டமர்ஸ் வந்து கவான் இதை கொடுத்து விட்டா சரி, நான் உங்களோட பெல்ட் தான் கட்டுவோம்.
ஓகே, இப்போ கஸ்டமர் வந்திருக்கிறேன், கவனிச்சுட்டு தொடருவோம்.
இது மகள்
அட
ஓ இவ மகள்
துக்கடிங்களே அது மெலிஞ்சு மெலிஞ்சு முத்தம் வந்தீங்க.
ஓ
மொத்தம் வந்துட்டான், உங்களையுமே வந்துட்டேன் மொத்தம் என்ன
பாத்தீங்களா நக்கல?
போய் வெளில ஏற்ற ஓடினீங்க.
ஆ
இவ தான் ஏற்ற போனேன்.
எங்க அனுபவத்தை
நர்சரி அங்க அனுபவத்தை எழுதியா நிக்கணும் சொல்லுங்க.
சாமினியத்தை எங்க
வீட்டை நிக்கணும்.
அடிப்பை மேகி மூளை போல கொண்டு கொடுக்குது.
ஆ சரி. ஆ
அப்போ வந்து
என்ன டோமினா படிக்கிறாங்கோ?
ஓ படிக்கிற விளையாட்டு போட்டியாக்குமே.
ஓ
சரியே. ஓகே, இப்போ நான் சாரி ப்ளவுஸ் வந்து தச்சாச்சு. அது இந்த சாரி தான் இது என்ன இல்லை மடிச்சாச்சு. நீ நான் மடிக்க போகிறேன் சாரி. இந்த சாரி கலர் எனக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்கே அச்சாவே. ஆட்டு சாரி இது. இப்போ நான் உடுப்பு வடிவாக இருக்கோன்னு உங்களை கேட்க தேவையில்லை, எனக்கு லிதியா தான் பதில் சொல்கிறது.
இந்தியாவு சொல்லும் அம்மா வடிவ.
ஓ, நான் லிதியா சொன்னால் நம்புவேன், லிதியா சொன்னா நம்புவேன். இது லிதியாண்டே இல்லை. நேற்று வந்து நான் வீடியோக்கு ஒரு நீல ப்ளவுஸ் ஒன்று போட்டிருந்தேன் இல்லை, அந்த ப்ளவுஸை வீடியோ எடுத்த அப்புறம் நான் கலட்டிட்டு வீட்டு உடுப்பு போடு.
ஓ
அம்மா கலட்ட வேணாம் அம்மா, இது வடிவா இருக்கம்மா, இது சூப்பர் அம்மா, அம்மா கலட்டாதே அம்மா. என்ன லிதியா கலட்டா அம்மா, இது சூப்பர் அம்மா. ஆ அப்போ லிதியா இது வடிவா இருக்கும் இந்த சட்டை, இது வடிவா இருக்கும் அம்மாக்கு. லிதியாண்ட வீட்டு இருக்கு, இது வடிவா இருக்கும், வடிவா இருக்கும் அம்மாக்கு.
இந்தியாவுக்கும் இப்படி ஒரு சட்டை இருக்கு இல்லையா?
அது நான் எடுத்து நான் போடுவோம் ஒரே மாதிரி ரெண்டு பேரும் உண்டு. லிதியாக்கு அளவில்லை, அதான் என்ன அவுக்கணும் மினி கட்டையுமா கிடக்குது இருக்கும்.
ஏ உள்ளுக்கு நான் தச்சு நான் உள்ளுக்கு அவுட்டு விட சரி.
அவள் இப்போ வளர்ந்துட்டா தானே, அப்போ கொஞ்சம் அதில் அவுக்கணும் மினிலாம் பழைய உடுப்பெல்லாம் விட்டு தான் போடும். அப்போ லிதியா குட்டிக்கு அது போடல. லிதியா குட்டி லிதியாவுக்கு தெரியுதானே இப்படி சட்டை தானே இருக்குன்னு.
ஓ
ஆள் பையங்கிற ஆள் தான். ஓகே, இது மடிச்சாச்சு என்ன தனியாக பார்த்தீங்க சாரி மடிச்சாச்சு. ப்ளவுஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நான் வீட்டை தான் போய் குக்ஸ் கட்டி கொண்டு வருவேன். இது வந்து புரும்பா வச்சா குக்ஸ் கட்டலாம். இது இதில் இருக்கட்டும்.
மேலே வைங்க லிதியா படுத்துருவா போல.
இனி நான் வந்து ரெண்டாவது சாரி ப்ளவுஸ் தைக்க போகிறேன். வெட்டிட்டீங்களோ?
ஓ மட்டும் அது பட்டினது கொஞ்சம் மாடல் நீங்கள் தைக்க மாட்டேன்.
எங்கே வெட்டணுமே? சரி, தைக்க மாட்டேனோ? இல்லை
இது என்ன செய்தியல்? ஆ அம்மா அளவு எடுக்கிறா,
13.5 39 13.5
அம்மா அளவு எடுக்கிறா, அம்மா அளவு எடுக்கிறா.
31.
போகிறோங்க போகிறோங்க, நான் என்ன எழுத தொடங்கவே இல்லை.
பார்த்தீங்களா?
ரைட், என்ன பேர் பிள்ளைக்கு?
அபிதா.
அபினாவ், கவிதா,
அபிதா. அபிதா.
அபிதா. ஓகே, என்ன முதலாவது நீளம் எந்த பாருங்க. அம்மா அவன் தைக்கிறானா? அம்மை
அது சொல்லத்தான் இன்றைக்கு நீங்க
பாருங்க.
இன்றைக்கு இது சொல்லத்தான் உங்களை விட்டு கிடக்குங்க.
ஓ
ஏங்க இந்தியா குட்டி வாங்க. இப்போ நம்ம இந்த சாரி ப்ளவுஸ் தச்சு கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு என்னுடைய கணவருக்கு கொஞ்சம் தலையிடி, அதால் வந்து அவர் ஒன்றுக்கும் சப்போர்ட் பண்ணாராம், கதைக்க மாட்டாராம். ஏ அதால் வந்து இன்றைக்கு நான் தான். இந்தியா குட்டி
ஓ
யாரா சொல்லுங்க.
ஆக்கெல்லாம் போய் நம்ம ரோட்டால ரோட்டால ஆக்கெல்லாம் போய் அந்த வித்யா ஓட்டு பார்த்து கார் யார்கிட்ட காரம் யார்கிட்ட காரனால நான் தெரிஞ்சு
ரோட்டால ஒரு எல்லா காரும் சித்த பாண்டி.
என்னை விட தெரிஞ்சாரு பார்த்தா.
லிதியா லிதியா கடவுளே பஞ்சியா கிடக்கு லிதியா கதை சொல்லு. இன்றைக்கு வந்து மதியம் வந்து எங்களோட வீட்டு இன்றைக்கு சோறும் சாம்பாரும் தானே.
ஓ
ஏன்னா இன்றைக்கு வெளியால் போயில ஒன்று வாங்க.
நீ சாப்பிட்டா
நேற்று மீன் சாப்பிட்டோடைய இன்றைக்கு சோறும் சாம்பார். இரவை போய் முட்டை வாங்கிடுவோம். எழுதியா குட்டி? நாளைக்கு வந்து நாங்கள் முடிஞ்ச அளவு என்ன வீடியோ போடணுமென்ற கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நாங்கள் போடுறோம். என்னங்க ஏதாவது வீடியோ உங்களுக்கு எப்படியான வீடியோ போடணும்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சமையல் வீடியோனாலும் என்ன சமையல் வீடியோ போடணும்னு சொன்னீங்கன்னா நாளை நாங்கள் போடுவோம். அழுதியா குட்டி என்ன வீடியோ போடுறதுன்றே தெரியாமல் கிடக்கு, அதான் பிரச்சனை. அடுத்து இப்போ நான் கடைக்கு வரபடியாக வெளியாலே மட்டும் போகிறேல, அப்போ கடையையும் வீடும்
சமையல் வீடியோ எல்லாம் கேட்க இந்த பீட்ரூட் சம்பல் போட்டு காட்டலாம். பாவக்காய் சம்பல்
அதெல்லாம் நான் ஏன்னா பீட்ரூட் சம்பல் போடுறது, பாவைக்காய் சம்பல் போட தெரியும். அடுத்து அதெல்லாம் செய்தாலும் நான் சாப்பிட மாட்டேன் இல்லோ. என்னங்க பீட்ரூட் வர அது வேணுமென்று செய்வேன். ஆனால் நீங்கள் சாப்பிடுவீங்க இல்லைங்க? அப்படி என்ன நாளைக்கு செய்யலாம். நாளைக்கு ஏதாவது மச்சம் சமைப்போம். இன்றைக்கு அதான் நாங்கள் சமையல் வீடியோ போடல. இன்றைக்கு வந்து நார்மலாக சமைச்சு சாப்பிட்டோம்.
கூட
அப்போ இன்றைக்கு வந்து உண்மையாகவே அவர் எடிட் பண்ணி போடுறதும் கஷ்டம். பார்க்க எனக்கு ஒரு அந்தரமாக தான் கிடக்கு ஆளுக்கு வந்து கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவில் வந்து பனி, பகலில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வெக்கை ஒன்று வந்துட்டுது. இவ்வளோ நாளும் வந்து கொஞ்சம் குளிராக தான் இருந்தது.
அங்கே போகக்கூடாது பிள்ளை.
இப்போ வந்து வெயில் வந்து கொஞ்சம் கூட துவங்கிட்டுது. இப்போ வெளிநாட்டில் வந்து வெதர்கள் மாறைகள் எப்படி இருக்குமோ சரீரம், அதே மாதிரி தான் எங்களுக்கும் வந்து கொஞ்சம் வெக்கையான நேரத்தில் வெக்க துவங்கினா கொஞ்சம் இதாக ஏலாமலும் இருக்கும், குளிரண்டாலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கு என்னோட கணவருக்கு வெக்க கூட்டிட்டேன், வெயில் கூட்டிட்டு. அது உண்மையாகவே எங்களோட கடையும் வந்து சரியான வெக்க, என்ன பிளாட் தானே. இப்போ ஃபேன் போட்டாலும் உண்மையாக சரியான வெக்கையாக தான் இருக்குது. அந்த ஹீட்டாக இருக்குது, எரிகிற மாதிரி கிட உடம்பு. என்ன செய்யறது? அப்போ அதால் வந்து இன்றைக்கு கொஞ்சம் அவர் கதைக்காதபடியே நான் தான் தனியாக கதைக்கிறேன். அப்போ இது நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ஓ
ஆ ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து இதுதான் எங்களோட வீடியோ வந்து நாங்கள் இன்றைய கடையில் வந்து வேலை செய்கிறபடியாக ஒன்றுமே நாங்கள் எடுக்கல.
இங்கே வா
அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லிதியா குட்டி, ஆ நித்யா குட்டியை பாருங்க.
இங்கே வா இங்கே வா.
இந்த கடவுளே, இரவில நித்திர ஒலையாக நான் நித்யா போட்டு நசிக்கிறேன் தெரியும். ஆசையில ஒளிச்சு நிற்க போறேன் பாருங்க.
ஒழிச்சு நிற்க போகிறான்.
ஆ இரவில தான் நான் நித்யா போட்டு நுள்ளு நுள்ள நுள்றேன் நான். அவ்வளவு குறும்புத்தனம் நித்யா.
அங்கே போகக்கூடா,
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. பார்த்தீங்களா? அப்போ உங்களை பயப்படுத்துறா.
ஒழிச்சு நிற்க வேண்டாம்.
ஆ.
இங்கே அங்கே போகக்கூடா.
உங்களுக்கு நான் கொஞ்சம் வேலை நான் செய்தாங்க எனக்கு என்ன வீட்டை போய் வைக்கிறோம்னு. ரெண்டு ப்ளவுஸ் லிதியான ரெண்டு சட்டை கொண்டு வந்து நான் என்ன சொன்னா கொஞ்சம் பெருசாக கிடக்கு. இப்போ கடைக்கும் வாரவடியா தெரியா லிதியா குட்டி கொஞ்சம் உடுப்பு எல்லாம் பெரிய பெரிய உடுப்பாக இருக்கிறத வெட்டி சின்ன நாய் போடணும். அவள் வளர்றா தானே. சரி ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள அப்புறம் இந்த வீடியோ பெற்றில் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய் சொல்லிடுங்க. பாய். வீடியோ.